கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் காவல் நிலையத்தில் தேசிய கொடி அவமரியாதை செய்யப்பட்டதாக எழுந்த புகாரை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட காவலர் வருத்தம் தெரிவித்துள்ளார். கடந்த சுதந்திர தினத்தன்று காவல் நிலையத்தில் தேசிய கொடி வடிவில் கோலம் போடப்பட்டிருந்தது. இதன் மீது காவலர் தனது காலை வைத்திருந்தது போன்ற புகைப்படம் வெளியானது. இதனை இந்து மக்கள் கட்சியின் மாநில செயலாளர் முருகேசன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்து காவலர் பேசிய ஆடியோ தற்போது வைரலாகி வருகிறது.
சார், நான் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணகிரி டவுன் சார்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
அந்த ஒரு கோலம் போட்டது அது அன்னைக்கு இது போன வாரம் அந்த சுதந்திர தினம் அன்னைக்கு அதை நம்ம ஒரு டெலிட் பண்ணி கொஞ்சம் விடுங்க சார்.
சார் ஆமாங்க ஆமாங்க
அது நம்ம ஒரு ஏதாவது அவசர இதில் இப்போ டியூட்டிக்கு போகிற வேகத்தில் கையில் கவனிக்கல சார்.
சார். சார் ஒண்ணும் இல்லைங்க, தேசிய கொடி வந்து எத்தனை அதிகாரி நிக்கிறீங்க, ஒரு தேசிய கொடியை முதிச்சுட்டு வீடியோ எடுத்து போட்டா எப்படிங்க சார்? நாங்க கட்சியில் இருக்கிறோம், இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில செயலாளருங்க.
சார் இல்லை, அது அது எல்லாம் அதை அதுவும் ஒரு கவனக்குறைவாக நடந்தது தான்.
தேசிய கொடி நீங்க அந்த போட்டோஸ் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க வைரல் ஆயிருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.